ஹாய் வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் ஒரு 25 to 30 மாடுகள் இருக்கும். குறைஞ்சது 20 மாடுகளுக்கு குறை இல்லாமல் நம்ம பண்ணையில் எப்போதுமே மாடுகள் இருக்கும். மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வெளி ஏரியாவுக்கு அளவுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த ஏரியாவுக்கு கொடுக்குறோன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் போன்ற பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான மாடுகள் கொடுக்குறோம். அதை மாதிரி பார்த்திங்கன்னா வெளி மாவட்டத்திலேருந்து, இதை தவிர்த்து வெளி மாவட்டத்திலேருந்து யாரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து மாடுகள் வாங்க வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா வீடியோலையும் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். இந்த மாவட்டத்துக்கு தான் நம்மளால் ஈஸியாக மாடுகள் கொடுக்க முடியுது. எதுக்காக வெளியில் நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் வந்து அதுக்குன்னு வெளி ஏரியாவுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாப்புல மாட்டுக்கு. அவங்க நேரடியாக வந்தாங்க, மாடை பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்துக்கு எனக்கு வந்து என்னால் போக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியலை. 8500 ரூவா வாடகை வந்துச்சு. ஆனாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 4-5 டைம் மாடுகள் வாங்கியிருக்கிறதால வந்து மாடுகள் வாங்கிட்டு போயிட்டாங்க. மனசளவில் வந்து ஒரு விஷயம் கஷ்டமாக தோணுச்சு. என்னென்னா, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துக்கு 8500 ரூவா வாடகை. ஆனால் சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு அந்த ஏரியாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்க்கு வண்டி கிடைக்கிது. அதுவும் போக்கு வண்டி கிடைக்கிது. 10,000 ரூபாவில் டோல்கேட் முத கொண்டு ஃப்ரீ பண்ணி வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியுது. இந்த ராமேஸ்வரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்து நம்மளால் மாடுகள் வந்து கொடுக்க முடியல. ஏன்னா அந்த சைடுக்கு வந்து போக்கு வண்டியே கிடைக்கல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மனசளவில் எனக்கு ரொம்ப காயமாக தோணுச்சுது. வெளியிலேருந்து வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி வாடகையில் வண்டிகள் பார்த்து விட்டுறலாம். எந்தெந்த ஏரியாவுக்கு வண்டிகள் கிடைக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவண்ணாமலை, வேலூர், அந்த மாதிரி நிறைய ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போக்கு வண்டி தாராளமாக அங்கேருந்து கிடைக்கிது. இந்த கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிக்கு நிறையா பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டிகள் இங்கேருந்து போக்கு வண்டிகள் கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி நிறையா கஷ்டமான சூழ்நிலைலாம் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்துலாம் வந்து நம்மகிட்ட மாடு எடுத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பாதி வாடகையில் கூட நம்ம வந்து வண்டிகள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது மாதிரி வெளியிலேருந்து வரக்கூடிய கஸ்டமர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அடிக்கிறாங்க. பட் அவங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை வந்துடுது. அவங்களால மாடுகள் இழுத்துட்டு போகக்கூடிய கண்டிஷனுக்கு வர முடியலை. நிறைய பேர் கால் பண்ணி டேட்டு முத கொண்டு சொல்கிறாங்க, ஆனால் அவங்களால வர முடியல. பெரும்பாலும் வெளியில இருந்து எடுக்கிறவங்க உங்கள் பக்கத்தில் நல்ல மாடுகள் இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்குங்கன்னு தான் நான் வந்து சொல்கிற ஒரு நல்ல விஷயம்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து பஸ்ஸு எப்படி வரணும், எந்த மாதிரி மாடு வாங்க வரணும்னு நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் உங்களுக்கு டைமிங் செட் ஆக மாட்டேங்கி. அப்புறம் மாடுகள் திடீர்னு எல்லாமே விற்று போன அப்புறம் நீங்கள் வர மாதிரி இருக்குது. இல்லை காலையில் 10 மணிக்கு வந்தால் மாடுகள் நிறையா பார்க்கலாம், நீங்கள் சாயங்கால வேலைகள் வர்ற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே மாடுகள் நல்ல நல்ல மாடுகள் விற்று போயிடும். இப்போ நீங்கள் வாரீங்கங்கும்போது உங்களை நம்பி நான் மாடு வச்சுருக்கேன், அப்படி அந்த மாதிரி உங்களை நம்பி வச்சுருக்கங்கும் போது நீங்கள் வாங்கலைங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நாளோட ப்ராஃபிட் எல்லாமே போயிடும். நான் லேபர் சம்பளம் கூட கொடுக்க முடியாது. கிட்டத்தட்ட 3 லேபர்கள் இருக்காங்க. அதனால தான் வந்து என்னென்னா வெளி ஏரியாவில் இருக்கக்கூடிய கஸ்டமர்கள் உங்களுக்கு மாடுகள் வேணும்னா ஒன்று நேரடியாக வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் மாடுகள் கிடச்சிதுன்னா பார்த்து வாங்குங்க. கிட்டத்தட்ட என்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்கு ஓரளவு என்னால் கம்ஃபர்டபுளாக மாடு கொடுக்க முடியும். வெளி ஏரியாவிலேருந்து மாடுகள் திருவண்ணாமலையிலேருந்துலாம் நிறைய பேர் வந்து என்கிட்ட மாடு வாங்கியிருக்காங்க. வேலூர்லேருந்துலாம் நிறைய பேர் வந்து வந்து மாடு வாங்கியிருக்காங்க. அவங்க என்னென்னா ஃபோன் அடித்து மாடு இருக்குதான்னு ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. கிளம்பி வந்துக்கிட்டு இருப்பாங்க. வந்து பார்த்து மாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. திருவண்ணாமலையிலலாம் ஒரு பிரதர் வந்து பார்த்திங்கன்னா மாடுக்கு நம்மகிட்ட வீடியோ எடுத்து போட சொல்லுவாப்புல, இல்லைன்னா வீடியோ காலில் வருவாங்க, மாடை பார்ப்பாங்க, மாடுகளை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இன்னொன்று மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இந்த ஏரியாவில் ஸ்டாண்டர்டான ஆளுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஆட்கள் எதுங்கன்னா விருதுநகர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இங்கே இருக்கவங்களுக்கு நான் ஒரு ஸ்டாண்டர்டான பர்சன்னு தெரியும். பட் வெளி ஏரியாவில் உள்ள பர்சன் வந்து பணம் போட்டு நம்ம ஏமாந்துருவோமோ, பணத்தை திருப்பி தரமாட்டாங்களோ, இல்லைன்னா நம்ம பணம் போட்ட பிறகு மாடு ஏற்றி விடாமல் விட்டுருவாங்களோ, இந்த மாதிரி பயம் நிறைய பேருக்கு உண்டு. அப்போ வந்து நீங்கள் வந்து என்கிட்ட மாடு வாங்கிக்கிட முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட பேசும்போதே என்ன டவுட்டு பட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். அப்போ அது எனக்கே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு திருடன் மாதிரி நீங்கள் பேசுகிற மாதிரி தோணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வெளி ஏரியாக்களுக்கு மாடுகள் கொடுக்குறதுக்கு விரும்பலை. பக்கத்தில் இருக்கவங்கும் போது என்னை பயப்படாமல் ஒன்று அமௌண்ட்டு போட்டு விடுவாங்க, இல்லை நேரில் வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ,
நாங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒரு மணி நேரம் கழிச்சோ நாங்கள் ஏற்றி விடுவோம். அப்போ வந்து எதுக்காகன்னா அவங்க வந்து காரில் வந்திருப்பாங்க.
சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ.
அவங்க வந்து போய் வீட்டுக்கு சேர்ந்த பிறகு நாங்கள் இங்கேருந்து மாடு போய் இறங்குற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். பட் வெளி ஏரியாவில் இருந்து மாடுகளுக்கு வராங்கன்னு இருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து வண்டி கிடைக்கல, போக்க வண்டி கிடைக்கலன்னு இருந்துச்சுன்னா அடுத்த நாள் காலையில் தான் வருதுன்னா அவன் அது கூட தான் நான் போவேன்னு ரொம்ப டைட்டாக இருப்பாங்க இருக்கிறத பொறுத்தவரையில்.
அல்லிப்பூ, சிரிப்பு மல்லிகைப்பூ.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டுக்கு பணம் போடுறதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. வெளி ஏரியாவில் நம்ம வீடியோ காலில் ஒரு மாடை காட்டியிருப்போம், இல்லைன்னா வீடியோ எடுத்து போட்டு ஒரு மாடை நம்ம ரேட்டே பேசி முடித்தா கூட அமௌண்ட்டு போட மாட்டாங்க.
பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ, சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ, கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, சிரிப்பு மல்லிகைப்பூ.
குறைய அமௌண்ட்டு தரேன் அங்கே வந்து வாங்கிக்கிட்டீங்களான்னு கேட்பாங்க. இங்கேருந்து நம்ம திருவண்ணாமலை வரை போய் வாங்க முடியுமா?
சிறு கைவளை கொஞ்சிடும் கொய்யாப்பூ, அவள் கைவிரல் ஒவ்வொன்று பன்னீர்ப்பூ, மைவிழி ஜாடைகள் முல்லைப்பூ, மணக்கும் சந்தனப்பூ.
அதுவும் வந்து நம்ம போக்கு வண்டி தான் அனுப்பி விட்றோம். அந்த போக்கு வண்டிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே லாரி ஷெட்டு மூலமாக தான் நம்ம பார்த்து விட்றது. அப்போ வந்து அமௌண்ட்டை வந்து அவங்க திருப்பி கொண்டு வரணும்னா 1 வீக் ஆயிரும்.
சித்திர மேனி தாழம்பூ, சேலை அணியும் ஜாதிப்பூ, சிற்றிடை மீது வாழைப்பூ, ஜொலிக்கும் செண்பகப்பூ.
அதனால் நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை வந்து வராமல் நம்மளால் தொழில் பண்ண முடியாது. அதனால் வெளி ஏரியாக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் பெரும்பாலும் மாடு வாங்க பாருங்கள்.
பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ, சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ, கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, சிரிப்பு மல்லிகைப்பூ.
உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் மாடே கிடைக்கலன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பஸ்ஸோ, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வசதியும் பஸ் வசதியிலலாம் அமௌண்ட்டு கம்மியாக தான் இன்றைக்கி டிக்கெட் வருது. இல்லைன்னா ட்ரெயின் மூலமாக வந்து வாங்குங்க. சரியா? இந்த மாடை வந்து நம்ம எங்கே கொடுத்துருந்தோம்னா ரெகுலர் கஸ்டமருக்கு கிட்டத்தட்ட ஒரு 14வது மாடோ 15வது மாடோ நாகர்கோயிலுக்கு வந்து கொடுத்துருந்தோம். அந்த மாடு தான். மாடு வந்து உங்களுக்கு சித்து மாடு தான். ஆனால் கறவை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டான கறவை இருக்கும். இந்த மாடு இவ்வளோ கறவை இருக்குமா அப்படின்னு சொல்லப்போனால் யாரும் நம்ப முடியாது. பிளாக் ஜெர்சி டைப்பில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிராஸ் மாட்டில் நல்ல கறவை கூடின மாடு.